Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. Breakfast recipe சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Besan chilla கடலை மாவு தோசைங்க. இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த தோசை ரெசிபி செய்கிறதுக்கு கடலை மாவு ஒரு கப் எடுத்துருக்குறேங்க, இரநூறு கிராமு. இது கூட பச்சரிசி மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. தோசை வந்து கிறிஸ்பாகவும் இருக்கும், அதே டைமில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக ரவை சேர்த்துக்கலாங்க. ரவை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். ரவையும் கிறிஸ்பியாக வர்றதுக்காக சேர்க்கறது தான். பட் ரவை சேர்க்கும் போது நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி தான் தோசையை செய்ய முடியுங்க. கடலை மாவு தோசை செய்கிறதுக்கு தோசை மாவு ரெடி பண்ணிக்கணுங்க. அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த கடலை மாவை சேர்த்துக்கிறேன். இதில் எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவை சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், உப்பு சேர்த்துக்கிறேன், பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்ட பிறகு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியை ஒரே டைமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. One teaspoon Kashmiri chilli powder சேர்த்துக்கிறேன். Jeera powder half teaspoon. ஓமம் ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் ஜிஞ்சர் வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து கேரட், அடுத்து டொமேட்டோ, அடுத்து கேப்சிகம், அடுத்து ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி இலை. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. கடலை மாவில் செஞ்ச Besan chilla வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஆப்டான ரெசிபி. நல்ல ஒரு healthy and protein rich recipe. நான் க்ரீன் சட்னி கூட சர்வ் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.